உசுப்பேத்துறவங்கள்ட்ட உம்முன்னும் கடுப்பேத்துறவங்கள்ட்ட கம்முன்னு இருந்தால் வாழ்க்கை ஜம்முன்னு போகும். இது வந்து நடிகர் விஜய் பேசிய வசனம். இந்த வசனத்தை போல தான் ஜனநாயகன் படத்து விவகாரத்தில் அமைதியாக இருக்கார் நடிகர் விஜய். ஜனநாயகன் படத்தை ஒன்றிய அரசு சென்சார் போர்டு மூலமாக முட முடக்க நினைப்பதை கண்டித்து தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்து ஒரு ட்வீட் பண்ணிட்டார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் கட்சியினுடைய rahulgandhi தன்னுடைய கருத்து சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருனாக்கா, ஜனநாயகன் படத்தை ஒன்றிய அரசு முடக்க முயல்வது தமிழ் கலா தமிழ்நாட்டு கலாச்சாரத்தின் மீது நடத்தப்படும் தாக்குதல் அவங்க சொல்லியிருக்காரு. அதோட என்னன்னாக்கா, என்ன எவ்வளவு நீங்கள் முய ஒடுக்க முயற்சித்தாலும் தமிழர்களுடைய குரலை உங்களால் ஒடுக்க முயல முடியாது மிஸ்டர் மோடி அப்படின்ட்டு கருத்து சொல்லியிருக்காரு திரு rahulgandhi. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா நடிகர் விஜய் மட்டும் இது வரைக்கும் அந்த படத்தை சென்சார் போர்டு இவ்வளோ பிரச்சனை பண்ணுறதை பற்றி எந்த கருத்தும் சொல்லாமல் ரொம்ப அமைதியாக கூலாக இருக்கார். ஓகேயா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று டெல்லியில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் நாற்பத்தி ஒரு பேர் நெரிசலில் கொல்லப்பட்ட மரணமடைந்த வழக்கு விசாரணைக்கு ஆஜராயிருந்தார் நடிகர் விஜய். அங்கே சிபிஐ தரப்பில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு இந்த உம்முன்னு கம்முன்னு ஜம்முன்னு இருக்க அதே ஃபார்முலாவில் தான் பதில் சொல்லியிருக்காரு. அவங்க எவ்வளோ தான் ட்ரிகர் பண்ணுற மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் ரொம்ப அமைதியாக கூலாக பதில் சொல்லியிருக்காரு. எங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை, எல்லாமே தமிழ்நாடு காவல்துறை தமிழ்நாடு அரசு வந்து சரியான பாதுகாப்பு கொடுக்கல என்ற மாதிரி தான் இவர் பதில் சொல்லியிருக்காரு. எப்படி ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த் என்ன சொன்னாங்களோ அதே ஆன்சர் தான் இவர் ரிப்பீட் மோடில் பண்ணியிருக்காரு. ஓகே, இன்றைக்கி தொடர்ந்து விசாரணை நடக்கிற மாதிரி இருந்துச்சு. இவர் பர்மிஷன் கேட்டதுனால பொங்கலுக்கு பிறகு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. ஓகே, அப்புறம் நயினார் நாகேந்திரன் தமிழ்நாடு பாஜக தலைவர் சொல்லியிருக்காரு, சென்சார் போர்டுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் எந்த தொடர்புமே இல்லை அப்படின்ட்டு ஒரு உண்மையை, கடுமையாக சரியான உண்மை இல்லை, ஒரு முழு பொய்யை பூசணிக்கால மறைக்க ட்ரை பண்ணியிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அரசாங்க அரசின் சார்பாக திருவள்ளுவர் தின விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விருது பார்த்தீங்கன்னாக்கா அறிஞர் அண்ணா விருது துரைமுருகனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஐயன் திருவள்ளுவர் விருது சக்திவேல் முருகனார் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் தந்தை பெரியார் விருது வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அறிஞர் அண்ணா விருது துரைமுருகனுக்கும், கலைஞர் விருது விடுதலை விரும்பி முன்னாள் எம்பி அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அம்பேத்கர் விருது சிந்தனை செல்வன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எம்எல்ஏவாக இருக்கார், அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தந்தை பெருந்தலைவர் காமராஜர் விருது எஸ் எம் இதயத்துல்லாவுக்கும், மகாகவி பாரதியார் விருது நெல்லை ஜெயந்தா என்ற கவிஞருக்கும், பாவேந்தர் பாரதிதாசன் விருது யுகபாரதி திரைப்பட கவிஞர் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
அதுக்கப்புறம் இறையன்பு அவர்களுக்கு வந்து திருவிக்கா விருது. சி செல்லப்பா அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா முனைவர் சி செல்லப்பா அவருக்கு வந்து கியாபி விஸ்வநாதன் விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னாக்கா திருவள்ளுவர் தினமான வருகின்ற பதினாறாம் தேதி இந்த விருதுகள் வழங்கப்பட இருக்கின்றன. ஓகேயா? தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி ஒரு சரியான வேலை பார்த்துருக்காரு. என்னென்னா, தன்னுடைய பெற்றோர்களை ச சரியாக கவனிக்காத, கவனித்துக் கொள்ளாத, பராமரிக்காத அரசு அலுவலர்களுடைய சம்பளத்திலிருந்து பதினஞ்சு சதவீதம் பிடித்தம் செய்யப்படும். அந்த பதினஞ்சு சதவீதம் பணம் வந்து அவர்களுடைய பெற்றோர்களுக்காக செலவிடப்படும் அப்படின்னு ஒரு சூப்பரான திட்டம் சொல்லியிருக்காரு. இவர்களை வழிக்கு கொண்டு வரதுக்கு ஒரு வழியே தெரியலை. பெற்று வளர்த்து ஆளாக்கி இவ்வளவு நிலைக்கு உயர்த்திய பெற்றோர்களே இவர்கள் கவனிக்கணும்னாக்கா இவங்க வந்து மற்றவர்களுக்கு, அதாவது சமுதாயத்துக்கு எப்படி பயனுள்ள பயனுள்ளவர்களாக இருப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. சரியான கேள்வி தான். உண்மையிலே இது பாராட்டப்பட விஷயம். இந்த திட்டத்தை மற்ற மாநிலங்கள் கூட பின்பற்றலாம். இதன் மூலமாக கூட பெற்றோர்களை சரியான முறையில் பராமரிக்கணும் அப்படின்ட்டு அவர்கள் நிச்சயமாக அது திங்க் பண்ணணும், அது மாதிரி பராமரிக்கணும். பராசக்தி திரைப்படம் அனைத்து தரப்பு மக்களின் ஆதரவை பெற்று பிரம்மாண்டமாக வெற்றிகரமாக திரையரங்கில் ஓடிக்கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத ரிவ்யூவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ், நல்ல படம், எல்லாமே கண்டிப்பாக பார்க்கணும், மொழி உணர்வை பற்றி இந்த கால மக்கள், இளைஞர்கள், மாணவர்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த படம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பத்து சதவீத பேர் கொஞ்சம் நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. Okay, no problem. எனவே படம் வந்து பிளாஸ்ட் மெகா ஹிட் தான் சொல்லணும், வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு. இந்த நிலையில் அந்த படத்தில் நடித்த திரு சேத்தன் அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த தலைவர்கள் ஒருவரான அறிஞர் அண்ணாதுரை வேடத்தில் என்னை நடிப்பதற்காக தேர்ந்தெடுத்த இயக்குனர் சுதா கொங்கரா அவர்களுக்கு நன்றி. இந்த இந்த படத்தில் என்னுடைய கேரக்டர் பற்றி சமூக வலைதளங்களிலும் கமெண்டுகளிலும் எல்லோரும் எழுதக்கூடிய ஒரு வார்த்தை கூஸ் பம்ப்ஸ். ஆமாம், எல்லாருமே சொல்கிற வார்த்தை கூஸ் பம்ப் தான். எனவே இந்த படம் வந்து ஒரு முழுமையாக கூஸ்பம் படமாக இருக்கும் அப்படின்ட்டு திரு சேத்தன் கருத்து சொல்லியிருக்காரு.